மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் சொல்றதை கேட்டுப்போம், நாங்க எங்களோட குழந்தைகளுக்கு எந்த கஷ்டமுமே தெரியாம வளர்க்கிறோம், எங்களோட கஷ்டங்கள் எங்களோடய போகட்டும், எங்களோட பிள்ளைகளுக்கு அதை பார்க்க கூடாது அல்லது அதை தெரியக்கூடாது அப்படின்னு வளர்க்கிறோம். எங்களோட குழந்தைகளுக்கு நாங்க ஆசைப்பட்டது எங்களுக்கு கிடைக்காது, எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறோம். நாங்க எதுக்கெல்லாம் ஏங்கினோமோ அதுக்கு எங்களோட குழந்தைகளுக்கு ஏக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை எல்லாமே கொடுக்குறோம். இப்படியான கன்செப்டுகள் நிறைய பெற்றோர்களாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பெற்றோர்கள் செய்யறது சரியா, அல்லது குழந்தைகளுக்கு நம்மளோட கஷ்டம் அல்லது பணத்தோட மதிப்பு, நம்மளோட வருமானம் இது பற்றியெல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கா, அல்லது இவங்க சின்ன குழந்தைகள் தானே, இவங்களுக்கு இதை பற்றி தெரிந்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற கன்செப்ட் உண்மையா? இது பற்றின பார்வையும் உங்களோட குழந்தைகளுக்கு இந்த பணத்தோட மதிப்பை நீங்க எப்படி தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தின விஷயத்தையும் தான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போறோம். பணத்தோட மதிப்பு அல்லது இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு கட்டாயம் புகுத்தப்பட வேண்டிய ஒரு அறிவாக இருக்க போகுது. ஸோ இது எப்ப நீங்க ஆரம்பிக்கலாம், இதை பற்றின ஒரு அறிவு நீங்க எப்ப குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, உங்களோட குழந்தைகள் ஒரு 3-4 வயதாகிற நேரமே, அதாவது ஒரு புரிதல் வந்துட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படின்னு நீங்க கருதுற நேரமே இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி சம்பந்தமாக நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நிறைய பேர் நினைச்சிருப்போம், நாங்க எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க சில விஷயங்களை நிறைய செய்யறது மூலமாக அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும் அப்படிங்கிற ஒரு கன்செப்ட் நிறைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க. அதாவது உங்களோட பிள்ளை எதுக்காவது ஆசைப்படுதா, நிறைய கார்ஸ் விளையாடணும்னு ஆசைப்படுதா, கார் டாய்க்கு ஆசைப்படுதுன்னா நிறைய வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு அலுத்து போயிடும், அது பிறகு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ நாங்க நிறைய வாங்கி கொடுப்போம். அல்லது குறிப்பிட்ட ஒரு உணவுப் பொருளை நிறைய கேட்குதா, அடிக்கடி கேட்குதா, ஸோ நாங்க நிறைய வாங்கி கொடுத்தா அதுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் போயிடும். இப்படியான ஒரு மிஸ்கன்செப்ஷன் பேரண்ட்ஸ் மத்தியில இருக்கிறத பார்த்திருப்போம். அப்படி இல்லைன்னா இன்னொன்னு சொல்லுவாங்க வந்து, பிள்ளைகளுக்கு வந்து கஷ்டம் தெரிய தேவையில்லை, நம்மளோட கஷ்டம் நம்மளோடய போகட்டும், நாங்க எங்களோட குழந்தைகளுக்கு ஒரு பாசிட்டிவ் சைடே காட்டி வளர்ப்போம், இப்படியானதும் நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்போம். இது உண்மையிலேயே ஒரு சரியான பிராக்டிஸா அப்படின்னு கேட்டா இல்ல. உங்களோட குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே அவங்களுக்கு பணத்தோட மதிப்பு அல்லது வருமானம் என்ன, அல்லது எப்படி நாங்க செலவு செய்யணும், இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு லிட்ரஸி, ஃபினான்ஷியல் லிட்ரஸி பிள்ளைகளோட அறிவுல மூளையில புகுத்தப்படணும். ஸோ அதற்கு நீங்க குழந்தை பருவத்திலிருந்தே 3-4 வயதிலிருந்தே என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யறது மூலமாக இதை டீச் பண்ணலாம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ மூலம் கொடுக்க போற இன்சைட்டாக இருக்க போகுது. இதற்கு நீங்க முதலாவது செய்ய வேண்டியது, சின்ன வயசுல இருந்தே உங்களோட குழந்தைகளுக்கு ஏர்லியாகவே காசை பற்றின ஒரு அறிவை நீங்க அறிமுகப்படுத்தணும். அதாவது காயின்ஸ், நோட்ஸுக்குரிய வித்தியாசம் நம்ம பார்த்திருப்போம். பிள்ளைகள் வந்து ஒரு பெரிய நோட்டை விட சின்ன சின்ன சில்லறையான காயின்ஸை விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படி இல்லாம நீங்க ஒரு 4 வயதுல இருந்தே ஒரு நோட்டோட பெறுமதி என்ன அப்படிங்கிறத சொல்லணும். இப்ப ஒரு 100 ரூபாய் அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகளுக்கு அதை பத்தின ஒரு நாலேஜ் இல்லாம இருக்கும். ஆனா அந்த 100 ரூபாய்க்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அறிவை நீங்க கொடுக்கணும். இப்போ ஒரு 1 ருபி காயினை உங்களோட குழந்தை வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா இதற்கு வந்து நீங்க ஒரு சாக்லேட் வாங்கலாமா, டாஃபி வாங்கலாமா, அதை பற்றி சொல்லி கொடுக்கலாம். ஒரு 100 ரூபாய்னா அதுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், ஒரு 1000 ரூபாய்னா என்ன நீங்க வாங்கலாம், ஒரு வாரத்துக்கேற்ற ஒரு கிழமைக்கேற்ற ஒரு கொஞ்சம் சாமான் வாங்கலாம்னா அதை பத்தின ஒரு நாலேஜ் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இதை பற்றின நீங்க ஏர்லியாகவே உங்களோட குழந்தைகளுக்கு இந்த காயின்ஸ் அண்ட் நோட்ஸை வந்து நீங்க அறிமுகப்படுத்தலாம். அடுத்தது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நீங்க இந்த உண்டியல்ல காசு சேர்க்கிற பழக்கத்தை வந்து அறிமுகப்படுத்தலாம். உங்களோட குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு விதத்துல காசு கிடைக்குது, ஒரு பெருநாள் ஒரு நல்ல நாள்ல வந்து யாராவது உறவினர்கள் வீட்டுல இருக்கிற மூத்தவங்க காசு கொடுக்குறாங்க அப்படின்னாலோ, இல்ல பரிசு மூலமாக அவங்க ஏதாவது ஒன்றை பெற்றுக்கொள்றாங்க அப்படின்னாலோ அதை வந்து நீங்க உண்டியல்ல சேர்க்கிற பழக்கத்தை பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். இந்த உண்டியலை நீங்க சின்ன குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துற நேரம் நோட்ஸை விட காயின்ஸை வந்து நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. இது ஏன் இந்த கன்செப்ட் அப்படின்னு சொன்னா, நோட்ஸ்ல போற நேரம் பிள்ளைகளுக்கு அது வந்து சத்தமாக குலுக்கிற நேரம் ஒரு சத்தமோ அல்லது அது வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத பத்தி தெரியாம போகும். நீங்க காயின்ஸா கொடுக்குற நேரம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கிற நேரம் அந்த உண்டியல் நிரம்ப ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தா கூட அது நிறைய நிரம்ப ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு கன்செப்டை நீங்க குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம் தான் இந்த டாய்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது. வாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸ் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க எப்பவுமே அறிமுகப்படுத்தணும். சாதாரணமாகவே உங்களோட பிள்ளைக்கு நீங்க ஒரு விளையாட்டு பொருளை வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க, ஒரு பெருநாளைக்கு ஒரு விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா, அதை கடைசி நேரம் பர்த்டே அன்னைக்கு நீங்க கடைக்கு போய் பிள்ளைகள் சூஸ் பண்றது அல்லது யோசிக்கிறத நாங்க பார்த்திருப்போம். அப்படி இல்லாம சாதாரணமாகவே ப்ராக்டிக்கலாகவே இப்ப நான் என்னோட பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொன்னா என்ன செய்வேன்டா, முதல்ல இப்போ உங்களோட 4 மாசத்துக்கு அப்புறம் உங்களோட பர்த்டே வருதா, உங்களுக்கு என்ன பொருள் வேணும், உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, டாயாவே இருக்கட்டும், அது என்ன பொருள் வேணுங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு வச்சுக்கொள்வோம். ஸோ இது நீங்க பார்த்திருப்பீங்க, அடிக்கடி அவங்களோட மைண்ட் மாறும். ஒரு நாள் சொல்லுவாங்க எனக்கு இந்த கார் வாங்கித்தாங்கன்னு, அது பிறகு அதை நம்மக்கிட்டே ட்ரேட் பண்ண தொடங்குவாங்க. இல்ல இல்ல எனக்கு இது வேணாம், எனக்கு ஒரு கால்குலேட்டர் வாங்கித்தாங்க. பிறகு கொஞ்ச நாள் போனது பிறகு எனக்கு கால்குலேட்டர் வேணாம், இந்த புக் வாங்கித்தாங்க. ஸோ இது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களோட பிள்ளைகளுக்கு வாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸை பத்தி நீங்க ஒரு அறிமுகத்தை கொடுக்குறீங்க. அவங்களே யோசிக்கிறாங்க, எனக்கு முதல்ல அவங்க சொல்ற பொருள் அவங்களுக்கு விருப்பமான விளையாட்டு பொருளாக இருக்கும். ஆனா அவங்களோட பர்த்டேயோ அந்த ஆக்சுவல் நாள் வார நேரம் தேவையோண்டு அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. நீங்க கவனிச்சு பாருங்க, கட்டாயம் அது தேவையான பொருளாக இருக்கும். ஸோ இப்படி உங்களோட பிள்ளைகளுக்கு அவங்களே யோசிக்கிறதுக்கு வந்து நீங்க அறிமுகப்படுத்தணும். அதே நேரம் தேவை வாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸை பத்தி நீங்க வீட்டுல இப்ப ஒரு க்ராசரி ஷாப்பிங் செய்றீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு போங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு. அங்க நீங்க பொருட்கள் வாங்குற நேரம் ஒரு பொருளை பிள்ளைக்கு முன்னுக்கே சொல்லுங்க, இது வந்து எடுத்துட்டு ஓகே இது நமக்கு வந்து இப்ப தேவையில்லை, இந்த வீக் நமக்கு இது தேவையில்லாத பொருள், இதை வச்சுட்டு வருவோம். இப்படியான விஷயங்களை நீங்க அறிமுகப்படுத்தலாம். ஒரு ஐஸ்கிரீம் வாங்க போறீங்க, ஐஸ்கிரீம் எடுத்துட்டு ஓகே இந்த வீக் வந்து நம்ம இதை எடுக்கிறது நம்மளோட பட்ஜெட்ல இல்லை, இதை விட நமக்கு முக்கியமானது காய்கறி பழங்கள் வாங்க வேண்டிய தேவை இருக்கு, நம்ம அடுத்த தடவை வார நேரம் இந்த ஐஸ்கிரீமை வாங்குவோம். ஸோ இப்படியான விஷயங்கள்ல உங்களோட பிள்ளைகள் புரிந்து கொள்ளுவாங்க.
இந்த இடத்துல நமக்கு இந்த பொருள் இந்த வீக் வந்து இந்த மந்த் நமக்கு இது தேவையில்லை, ஸோ நாம அதை போஸ்ட்போன் பண்ணலாம். நம்மளோட இமோஷன்ஸை நம்ம கட்டுப்படுத்தலாம், நம்மளோட ஆசைகள் டிசையர்ஸை நம்ம கட்டுப்படுத்தலாம். இப்படியான விஷயங்களை சொல்ற நேரம் பிள்ளைகளுக்கு பணத்தோட மதிப்பை பற்றின ஒரு அறிவு வந்து புகுத்தப்படும். அடுத்து இன்னும் ஒரு டெக்னிக் தான் வந்து உங்களோட பிள்ளைகள் உண்டியல்ல சேர்க்கிறாங்க இல்லையா, ஸோ இதுக்கு நீங்க அலவன்சஸ் கொடுக்கறது. உங்களோட பிள்ளைகளுக்கு எங்கேயோ கிடைக்கிற காசு மட்டும் இல்லாம நீங்க இந்த உண்டியல்ல சேர்க்கறதுக்காகவே சின்ன சின்ன டாஸ்க்கு அவங்களுக்கு கொடுக்கறது. உதாரணமாக வந்து இப்ப நீங்க வந்து ஒரு ஒர்க் புக்கை முடிக்கிறாங்க அல்லது ஒரு புக்கை ரீட் பண்ணி முடிக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு வந்து நான் ஒரு சின்ன அமௌண்ட், பெரிய அமௌண்ட்னு சொல்ல வரல, ஒரு 5 ரூபாய் வந்து உங்களுக்கு நான் தாரேன் அல்லது 2 ரூபாய் தாரேன். ஸோ இப்படி வந்து உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க அந்த காயின்ஸை கொடுக்குற நேரம் இது உங்களோட பிகி பேங்க், உங்களோட உண்டியலுக்குரிய மணி அப்படின்னு சொல்லி கொடுக்குற நேரம் பிள்ளைகள் வந்து நாம ஏர்ன் பண்ணணும், ஒரு விஷயத்தை நாம ஏர்ன் பண்ணணும், இந்த புக்கை வாசிச்சா தான் நமக்கு ஒரு காசு கிடைக்குது, அல்லது நமக்கு வந்து இந்த புக்கை வந்து முடிச்சாதான் நமக்கு ஒரு காசு கிடைக்குது, இப்படியான விஷயங்கள் அந்த குழந்தைகள் ஏர்ன் பண்ணினா தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கன்செப்டை சின்ன வயசுல இருந்தே நாங்க பழக்கணும். ஸோ இது உங்களோட குழந்தைகளுக்கு தான் சம்பாதிக்கிறது மட்டுமல்லாம தான் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற கன்செப்டையுமே கொடுக்கும். அதே நேரம் சில பேர் பார்த்திருப்பாங்க, பிள்ளைகளுக்கு கிடைத்த ஒரு கிஃப்டா கிடைத்த ஒரு பெருநாள் காசா இருக்கட்டும் அல்லது அவங்க ஏர்ன் பண்ணி எடுத்த ஒரு காசா இருக்கட்டும், இதை செலவழிக்க விட மாட்டாங்க. இதுவும் பிழையான விஷயம். இப்ப வந்து அவங்க ஒரு இடத்த போறாங்க, ஒரு விஷயம், ஒரு கடைக்கு போறாங்க அப்படின்னா சில நேரம் குழந்தைகளே சொல்லுவாங்க, என்கிட்ட இருக்கிற காசை வச்சு நான் இதை வாங்கவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த நேரம் நீங்க வாங்க விடுங்க, அது இல்லாம உன்னோட காசு நீ வச்சுக்கோ, நான் வாங்கி கொடுக்குறேன், இப்படி நிறைய பேருன்னு சொல்றதையும் கேட்டிருப்போம். அதை விட தன்னோட குழந்தை வந்து அதை செலவழிச்சு பழகணும். தன் இவ்வளவு நாளும் சேர்த்த ஒரு காசுல ஒரு டாயை வாங்குறாங்க அப்படின்னா அந்த டாயை கவனமா வச்சிருக்கணும். நம்மளோட காசுல வாங்கினோம் அப்படிங்கிற ஒரு பெருமதி அந்த குழந்தைக்கு விளங்கும். அதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காசை செலவழிக்கிற நேரம் பிள்ளை வந்து சரியான சாய்ஸஸ், தெரிவுகளை மேற்கொள்ள வந்து பழகிக்கொள்ளும். அதாவது ஒரு பெருமதி இல்லாத ஒரு விஷயத்த வாங்குறதை விட, ஐயோ என்கிட்ட இருக்க 100 ரூபாயில நான் வாங்குறேன்னா, சோ இது வந்து நல்ல ஒரு பொருளை நம்ம சூஸ் பண்ணும், இப்படியான கன்செப்டும் குழந்தை பழகிக்கொள்ளும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை உங்க குழந்தைகளுக்கு நீங்க அறிமுகப்படுத்தலாம். அடுத்தது வீட்டுல நீங்க ஒரு பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகளையும் இன்வால்வ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்ப நீங்க வந்து வீட்டுல வந்து வீட்டு பொருட்களுக்கு நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உட்காந்து நம்ம இவ்வளவுதான் செலவழிக்கணும், இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா உங்களோட குழந்தைகளை நீங்க அந்த இடத்துல இருக்க விடுங்க. அவங்க ஏதாவது செய்யட்டும், விளையாடிட்டு இருக்கட்டும், அவங்களோட காதுகள்ல விழட்டும். அல்லது உங்களோட வீட்டுல வர பில்ஸ், கரண்ட்டுக்கு இவ்வளவு போகுது, தண்ணி பில் நமக்கு இவ்வளவு வருது, அல்லது நமக்கு வந்து இந்த அளவுக்கு கிராசரிஸுக்கு போகுது, வருமானம் எவ்வளவு, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் உங்களோட குழந்தைகளுக்கு தெரிந்திருக்கணும். இதை சில பேர் அவமானமா கருதுவாங்க, பிள்ளைக்கு தெரிஞ்சு அது போய் எங்கேயாவது சொல்லிரும் அப்படின்னு சொல்லி. அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களோட குழந்தைகளுக்கு உங்களோட வீட்டோட ஹவுஸ் ஹோல்ட் இன்கம் எவ்வளவு, அதுல எவ்வளவு நாம செலவழிக்கிறோம் அப்படிங்கறத பற்றின ஒரு அறிவு கட்டாயம் தெரிந்திருக்கணும். நீங்க ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதை உங்களோட பிள்ளைகளோட சேர்ந்து பட்ஜெட் போடுங்க.
நம்ம வந்து போய் நிக்கிற தங்குறதுக்கான செலவு இவ்வளவா இருக்கும், இப்ப நம்ம போற நேரம் ஃபியூலுக்கு வந்து இவ்வளவு போகும், டிரான்ஸ்போர்ட்டுக்கு இவ்வளவு போகும், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு கட்டாயம் தெரிந்திருக்கணும். அது இல்லாம அவங்களுக்கு வாங்குற எசென்ஷியல்ஸ், யூனிஃபார்ம் வாங்குறது, ஷூ வாங்குறதா இருக்கட்டும், புத்தகங்கள் கொப்பிகள் வாங்குறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறத நீங்க பிள்ளைகளுக்கு சுட்டி காட்டுறது வந்து கட்டாயம் தேவையான ஒரு விஷயம். ஏன்னா வந்து நம்ம இது தெரியக்கூடாது அப்படின்னு இருக்கிறதால பிள்ளைகளுக்கு அதோட பெருமதி தெரியாம இருக்கும். நீங்க ஒரு லஞ்ச் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்களா, அதோட பெருமதி என்ன, அதுக்கு என்னென்ன வாங்கலாம் அப்படி தெரிஞ்சாதான் அதோட இம்பார்ட்டன்ஸ், அதை அவங்க எவ்வளவு பாதுகாக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் பிள்ளைகளை தெரிந்திருக்கும். ஸோ இப்படி பட்ஜெட்டிங்ல உங்களோட குழந்தைகளை நீங்க கட்டாயம் இன்வால்வ் பண்ணணும். அடுத்தது குழந்தைகளுக்கான நீங்க ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறது குழந்தைகளுக்கு ஒரு தெரியக்கூடிய விஷயமா இருக்கலாம். நீங்க ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதுல நீங்க பணம் போட்டு வாரீங்கன்னா அது பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்கணும். அது எந்த அளவு நீங்க போடுறீங்க, அது உங்களோட வருமானத்துல எந்த பெர்சன்டேஜ் நீங்க பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக சேவ் பண்றீங்க அப்படிங்கிறதும், நீங்க கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலமாக பணப்புழக்கம் செய்றீங்க, வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அதை பற்றின ஒரு அறிவும் பிள்ளைகளை தெரியும். நிறைய சின்ன பிள்ளைகள், கொஞ்சம் வளர்ந்த ஒரு 8-9 வயது பிள்ளைகள் கூட நினைப்பாங்க, கார்டை போட்டா சாமான் வந்துடும், நம்ம கார்டை கொடுத்தோம்னு சொன்னா நமக்கு பொருட்களை கொடுக்குறாங்க அப்படின்னு. ஆனா அதற்கு பின்னால நீங்க உங்களோட வருமானத்துல இருந்து ஒரு தொகையை ஒதுக்குறீங்க, பேங்க்குக்கு நீங்க காசு கொடுக்குறீங்கிற விஷயம் பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்காது. தொடர்ச்சியாக இந்த கார்டு மூலம் பர்ச்சேஸ் பண்ற பெற்றோர்களை பாக்குற பிள்ளைகள் வந்து தனக்கு பொருள் சும்மா கிடைக்கிற மாதிரியே ஒரு தாட் இருக்கும் நம்ம கேஷை கொடுக்கறத விட. ஸோ அந்த குழந்தைகளுக்கு நீங்க கார்டு மூலமாக வாங்குறீங்கன்னா அதோட பின்புலம் என்ன, நீங்க என்ன செய்றீங்க, பேங்க்குக்கு அதை பே பண்றீங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா குழந்தைகள் சொல்லிக் கொடுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான கன்செப்ட் வந்து பிள்ளைகளுக்கு வீண் விரயம் பற்றி கற்றுக் கொடுக்கிறது. சின்ன விஷயத்துல தொடங்கி அவங்க சாப்பிடுற சாப்பாடை கூட அவங்க வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துங்க. அல்லது அவங்க சாப்பிட்டு மிச்சம் வைக்கிறாங்களா, அதை வந்து சாப்பிட முடியாது, நீங்க கட்டாயம் அதை குப்பையில தான் கொட்ட போறீங்கன்னா அவங்கள வச்சு செய்ய விடுங்க. ஸோ அவங்களுக்கு அந்த நேரம் சொல்லி கொடுங்க, நீங்க கொட்டுறீங்க பாருங்க, நீங்க எவ்வளவு சாப்பாடும் நீங்க குறைச்சி எடுத்திருக்கலாம், அடுத்த தடவை இதை நீங்க கொட்டுறீங்க. ஸோ இப்படியான விஷயங்களை கட்டாயம் உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறது மூலம் நீங்க வந்து வீண் விரயம், ஒரு பொருளை வந்து தேவையில்லாம நம்ம வாங்குறதுங்கிறது தவறான விஷயம் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. அதே நேரம் வந்து ஒரு பொருளை நீங்க வாங்குறதுக்கு தாமதப்படுத்துங்க. ஒரு நீட்ஸ் அல்லது ஒரு கட்டாயம் தேவையான பொருள் இல்லாம ஒரு விருப்பத்துக்குரிய ஒரு பொருள், டாயோ ஏதோ அவங்க வாங்கி கேட்கறாங்கன்னா உடனே வாங்கி கொடுக்குற பெற்றோரை நம்ம பார்த்திருப்போம். அது தாமதப்படுத்துங்க, குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கொள்ளுங்க, அடுத்த மாசம் வாங்கலாம், சேலரி வந்தது பிறகு வாங்கலாம். இப்படியான விஷயங்களை வெட்கம் கூச்சம் இல்லாம உங்களோட குழந்தைகளோட சொல்லி பழகுங்க. சோ அந்த நேரம் அவங்களுக்கு அவங்களோட அந்த டிசையர், ஆசைகளை கட்டுப்படுத்தி கொள்றதும் அதை பிற்போடக்கூடிய ஆற்றலையுமே வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். நல்ல நல்ல கதைகளை உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லுங்க. சேமிப்பு மூலமாக இப்ப எறும்பு வந்து சேமிக்கிறதால குளிர்காலத்துல அதை எப்படி அதை யூஸ் பண்ணி கொள்ளுது, அல்லது பணத்தை வந்து விரயமாக்காம யூஸ் பண்றது, பொருட்களை விரயமாக்காம யூஸ் பண்றதோட நன்மைகள் என்ன, அது எந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நமக்கு தருது, இப்படியான சேமிப்போட அடிப்படைகள் சம்பந்தமான கதைகளை நீங்க சொல்றதும் நீங்க ஒரு ரோல் மாடலா இருக்கிறதும் இதுல முக்கியமா இருக்கும். நம்ம நல்லா செலவு பண்றோம், நம்ம தேவையில்லாத பொருள்லாம் வாங்கி குமிச்சிட்டு பிள்ளைகள் வந்து ஏதாவது கேட்கிற நேரம் உனக்கு தர முடியாதுன்னு சொன்னோம்னா பிள்ளைகள் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாங்க. அப்படி இல்லாம சரியான ரோல் மாடலாக சரியான தெரிவுகளை நாங்க மேற்கொண்டு சரியான சேமிப்பை நாங்க மேற்கொள்றேன்னு பிள்ளைகளும் அதை கற்றுக்கொள்வாங்க. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க உங்களோட வாழ்க்கையில கடைபிடிக்கிறது மூலமும் உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலமும் இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படிங்கிற இம்பார்ட்டன்டான விஷயங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது மூலம் பிள்ளைகள் வந்து எதிர்காலத்துல வந்து சரியான தெரிவுகளை, சாய்ஸஸை மேற்கொள்றதுக்கு நாம ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.